திருப்பூரில் பனியன் கொரியர் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பு பொருட்கள் எரிந்து சேதம். திருப்பூர் மணியகாரம்பாளையம் பகுதியில் தனியார் நிறுவனத்தின் சார்பில் பின்னலாடைகளை பல்வேறு பகுதிகளுக்கும் கொரியர் செய்யக்கூடிய நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. முதலிபாளையம் சிட்கோ பகுதியில் பின்னலாடைகள் உற்பத்தி செய்யப்பட்டு மணியகாரம்பாளையம் சாலையில் உள்ள கட்டிடத்தில் வைத்து ஆன்லைன் ஆர்டர்களுக்கு ஏற்றவாறு அந்தந்த பகுதி வாரியாக அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த கட்டிடத்தில் ஒருபுறத்தில் இன்று காலை தீ எரியத் தொடங்கியுள்ளது. இதனைக் கண்டு பணியில் இருந்தவர்கள் உடனடியாக வெளியேறிய நிலையில் நிறுவனத்தில் இருந்து கரும்புகை வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் தெற்கு தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு 3 தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தீ விபத்தின் காரணமாக கட்டிடம் முழுவதும் சேதமடைந்தது மட்டுமல்லாது கட்டடத்தின் பல்வேறு பகுதிகள் விரிசல் அடைந்து இடிந்து விழும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் பொதுமக்கள் செல்ல அனுமதிக்காமல் தீயணைப்புத் துறையினர் தீ அணைக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கட்டடத்தின் பின்புறத்தில் பின்னலாடை உற்பத்திக்கு தேவையான நெட்டிங், டைலரிங் உள்ளிட்ட நிறுவனங்கள் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் அவற்றுக்கு தீ பரவாமல் இருக்கும் வகையிலான நடவடிக்கைகளிலும் தீயணைப்புத் துறையினர் மற்றும் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
இதில் வந்துட்டீங்க.